ஆஸ்பத்திரி வந்தேன். வந்ததுக்கு இப்போ தான் வீட்டுக்கு போனேன் அப்படின்ட்டாங்க. நான் ஃபோன் பண்ணால் அவர் எடுக்கவே இல்லை. இப்போ தான் ஆஸ்பத்திரிக்கு வந்து பார்த்துட்டு உள்ளே கேட்டுட்டு வெளியே நின்றுட்டு ஒரு வீடியோ எடுத்து போடலாம் அப்படின்ட்டு தான் எடுத்தேன். வீட்டுக்கு போய் பார்க்கலாங்க, என்ன பண்ணுறான்னு தெரியல. காலையில் வந்து பார்த்தீங்கன்னா இளவரசன் ஃபோன் பண்ணி கூப்பிட்டாரு, வீட்டுக்கு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு. சின்ன பிரச்சனை ஆயிடுச்சுங்க அப்படின்னாரு. என்னங்கன்னு சொல்லி கேட்டேன். கிளம்பி வாங்க நீங்கள் அப்படின்னாரு. சரின்னு சொல்லிட்டு போனேன். போய் பார்த்தீங்கன்னா வீட்டில் அவர் பாட்டுக்கு உட்காந்து ஃபோன் பேசிகிட்டு இருந்தார். சரின்னு சொல்லிட்டு உட்காந்துட்டு இருந்தேன். அப்புறம் உட்காந்து பேசிகிட்டு இருக்க பேசிகிட்டு இருக்க வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வந்து வீட்டுக்கு போய் ஃபோனை வந்து நான் பிடுங்கிட்டு வந்துட்டேங்க, சண்டை வந்துருச்சு எனக்கு ஒய்ஃபுக்கு வந்து தம்பியை பார்க்கலான்னு போனால் சண்டை வந்துருச்சு அப்படின்னாரு. சரிங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் சொல்கிறதை நான் கேட்டு தான் உட்காந்துட்டு இருந்தேன். டக்குன்னு எந்திரிக்கலேன்னு பக்கத்துலேருந்து எந்திரிச்சாரு. கீழே வந்து கம்பியை தட்டி விட்டு வந்து பார்த்தீங்கன்னா கீழே வந்து விழுந்துட்டார். கீழே விழுந்து வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் மண்டையில் அடி விட்டு லைட்டாக இந்த இந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மண்டை உடஞ்சிருச்சு. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா கிறுகிறுன்னு வருதுங்க அப்படின்னாரு. அதனால் வந்து ஒரு அண்ணனை ரெகுலராக அவர் வருவார் கார் ஓட்டுறதுக்கு. அவருக்கு ஃபோன் பண்ணி சொன்னார். என்னை கேட்டார், ஆட்டோக்காரர் தெரியுமா அப்படின்னு. செந்தில் அண்ணன்கிட்டையுமே கேட்டார். அவர் வந்து நான் வந்து இல்லை அப்படின்ட்டேன், செந்தில் அண்ணன் இல்லை அப்படின்ட்டாரு. அதனால் வந்து பார்த்தீங்கன்னா ஆட்டோக்காரனுக்கு அவரே கூப்பிட்டா, அவரே வந்து அவர் ரெகுலராக ஓடிட்டுருக்கிறாரு, அவருக்கே கூப்பிட்டாரு. கூப்பிட்டு வர சொல்லியிருந்தார். அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா சிக்கனு இதெல்லாமே எடுத்தோம். அவர் வந்து எடுத்தாருங்க. எடுத்து செஞ்சு சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து அவர் எடுத்தார். சிக்கன் நல்லா செஞ்சு வச்சுட்டு சாப்பிடணும்னு உட்காரும்போது சிக்கனு எந்திரிக்கும் போது வந்து பார்த்தீங்கன்னா கீழே வந்து மண்டை உடஞ்சிருச்சு. இப்போ வந்து ஆஸ்பத்திரியில் இருக்கிறாரு அவர். அவர் காரில் வந்து தாட்டி விட்டுட்டு நான் வீட்டுக்கு போயிட்டு வந்துடுறேங்க, எனக்கு கொஞ்சம் சின்ன வேலை இருக்குது அப்படின்ட்டு நான் கிளம்பி வந்துட்டேன். இப்போ வந்து நான் அவரை பார்க்க போகணும், கிளம்பி போகணும். என்ன பண்ணிட்டு இருக்கிறாருன்னு தெரியல, போனால் தான் தெரியும். செந்திலன் ஃபோன் பண்ணி கேட்டேன். அவர் வந்து பாப்பாவுக்கு இந்த மாதிரி ட்ரெஸ் எடுக்க போகணுங்க, நீங்கள் முன்னாடி போங்க, நான் வந்து ட்ரெஸ் எடுத்துகிட்டு வந்துடுறேன் அப்படின்னாரு. சரிங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் இப்போ கிளம்பிட்டேங்க. போனால் தான் என்ன நடக்குதுன்னு தெரியல, போய் பார்த்துட்டு நான் உங்களுக்கு சொல்கிறேன்.